ஒன்று, மது நேரடியாக மூளைக்கு சென்று ஆறே நிமிடத்தில் உங்கள் மூளையின் செல்களை பாதிக்கும். மது ஜீரணமாவதில்லை, அது நேரடியாக இரத்தத்தில் கலந்துவிடும். மது குடிப்பதால் நீங்கள் எதையும் மறப்பதில்லை. ஆனால் மது நீங்கள் குடித்த பிறகு உங்கள் மூளையே வேலை செய்யாது, எந்த நினைவையும் அது பதிவு செய்யாது. உணவோடு மது அருந்தினால் அது மெல்லதான் உங்கள் இரத்தத்தில் கலக்கும். ஏனென்றால் அது வயிற்றில் நிறைய நேரம் இருக்கும். இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் ரஷ்யாவில் பியர் வெறும் கோல்ட் ட்ரிங்காகத்தான் கருதப்பட்டது. எப்போதுமே கருமையான மற்றும் கசப்பான பியர்கள் ஆல்கஹால் கண்டென்ட் அதிகம் கொண்டிருக்கும். உணவுக்கு முன்னால், சாப்பிடுவதற்கு முன்னால் ஒயின் சாப்பிட்டால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவிகிதம் அதிகமாக சாப்பிடுவீர்களாம். வெறும் வயிற்றில் குடித்தால் அது இரத்தத்தில் கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் உணவிருக்கும் வயிற்றில் குடித்தால் அவ்வளவு இருக்காது. நேராக இருக்கும் கிளாஸில் குடித்தால் நிதானமாக குடிப்பார்களாம். அதுவே வளைந்திருக்கும் கிளாஸில் குடித்தால் வேகமாக குடித்து விடுவார்களாம் என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. ஸ்னேக் வெனம், அதாவது பாம்பின் விஷம் எனப்படும் பியரில்தான் அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் ஆல்கஹால் இருக்கிறதாம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு சதவிகித ராக் ஸ்டார்கள் குடித்தே செத்திருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. உங்கள் துணியில் ஓட்காவை தெளித்தீர்கள் என்றால் அதில் எந்த விதமான துர்நாற்றமும் இருக்காதாம். ஏனென்றால் ஓட்கா பாக்டீரியாக்களை கொன்றுவிடுமாம். கிட்டத்தட்ட ஐந்து சதவிகித மரணங்கள் மதுவால் மட்டுமே நிகழ்வதாக டபிள்யூ ஹெச் ஓ ஆய்வு ஒன்று கூறுகிறது. குடிப்பதால் ஏற்படும் கல்லீரல் பாதிப்பை பிளாக் காஃபி குடிப்பதால் சரிப்படுத்தலாம் என்றும் ஓர் ஆய்வு கூறுகிறது. நீல கண்ணுடையவர்கள் நிறைய மது குடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவாம். ஆம்ஸ்டர்டாமில் தெருவை சுத்தப்படுத்தினால் அவர்களுக்கு பியரும் காசும் கொஞ்சம் புகையிலையும் தருவார்களாம். உலகத்தில் ரஷ்யர்கள் தான் மொடாக்குடியர்களாக கருதப்படுகிறார்கள். ஆண்டொன்றுக்கு பதினெட்டு லிட்டர் மது அருந்துகிறார்களாம். இது ஆபத்தான நிலையை விட அதிகம் என்கிறார்கள்.
ஒரே ஒரு மாதம் குடிக்காமல் இருந்தால் போதும், மதுவால் ஏற்பட்ட அனைத்து பாதிப்புகளையும் அது சரிப்படுத்தி விடுமாம். மது குடிப்பதை குறைத்து நல்ல உடல் எடையை பராமரித்து உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தால் கேன்சர் ரிஸ்கை முப்பது சதவிகிதம் குறைக்கலாம். உலகில் அதிகபட்சமாக ஆல்கஹால் அளவு இரத்தத்தில் புள்ளி ஒம்பது ஒன்று சதவிகிதம் இதுவரையிலும் ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அளவு இரத்தத்தில் ஆல்கஹால் இருந்தால் அது உயிரை கொல்லக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். உலகில் மூன்று புள்ளி ஆறு சதவிகித கேன்சர் கேஸ்களும் மூன்று புள்ளி ஐந்து சதவிகித கேன்சர் மரணங்களும் மதுவால் மட்டுமே நிகழ்கின்றன. இந்த வீடியோவை அதிக அளவில் லைக் செய்யுங்கள், அதிக அளவில் பகிருங்கள். யாருக்காவது இது பயன்பட்டு அவர்கள் மதுவை விட்டொழிக்கக்கூடும். குடி குடியை கெடுக்கும், மது உயிருக்கும் நாட்டுக்கும் கேடு என்பதை அழுத்தமாக சொல்லுங்கள். இந்த வீடியோவை பகிருங்கள். நன்றி.